வணக்கம். புதியதோர் தொடக்கம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கோபத்தை வெல்லுவது எப்படி என்ற தொடரில் இன்று நாம் பார்க்கவிருப்பது பகுத்தறியும் சக்தி, நிர்ணயிக்கும் சக்தி, இவற்றின் மூலம் கோபத்தை வெல்ல முடியும் என்று. அன்னப்பறவை நீரிலிருந்து பாலை பிரித்து உண்ணும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். சூழ்நிலைகள் மாறும் போது, மனிதர்கள் மாறி போகும்போது பிரச்சனைகள் தலை தூக்கும். பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து புரிந்து கொண்டால் தீர்வு காண்பது, முடிவெடுப்பது சுலபமாகும். பகுத்தறியும் சக்தியும் நிர்ணயிக்கும் சக்தியும் நமக்குள் வளர்த்து கொண்டால் கோபத்தை வெல்ல முடியும் என்று விளக்கம் தர வழக்கம் போல் இன்று நம்முடன் இணைந்துள்ளார்கள் சிஸ்டர் பி கே சாந்தி அவர்கள். சிஸ்டர் பதினெட்டு வருடங்களாக பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் இறை சேவையில் ஈடுபட்டுள்ளார். தன் குடும்பத்தாரோடு சிங்கப்பூரில் வசித்து வருகிறார். ராஜயோக தியானம் பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். உங்கள் அனைவரின் சார்பில் அவரை மனமாற வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், பிரச்சனைகள் தலை தூக்குது. அப்போ வந்து மனசு அலமோதி எண்ணங்கள் சிதறி ரொம்ப பெரிய பிரச்சனையில மனுஷன் தன ஆயிடுறான். தான் அந்த நிலையில போகும்போது, தன்னுடைய சுற்றத்தார் பிரச்சனையில இருக்கும்போதும் ஒரு புரிஞ்சுக்கிற சக்தி இழந்தது மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனை என்னன்னு ஆராய்ஞ்சு பார்க்குற சக்தியோ இல்லை இப்போ என்ன செய்யணும் அடுத்து என்ன செய்யணுன்ற முடிவெடுக்கிற சக்தியும் இல்லாமல் போயிடுறது இல்லையா? இப்போ அந்த பகுத்தறிகிற சக்தினா என்ன, தீர்மானிக்கிற சக்தினா என்ன, ரெண்டும் ஒன்று தானா இல்லை ஒன்று ஒன்று தொடர்பு கொண்டதா, ஒரு நிலை அடுத்த நிலைன்றதா, அதை பற்றி புரிய வைங்க சிஸ்டர்.
நிச்சயமாக. இப்போ பகுத்தறியும் சக்தி, அப்புறம் நிர்ணயம் பண்ணும் சக்தி, இது ரெண்டுமே வந்து புத்தியினுடைய ஒரு வேலை. ஸோ இதை ஒன்றை அடுத்து மற்றொன்று வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அதை வந்து பிரித்து பார்ப்பது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் மீது நாம் கவனம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அது சுலபமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு சூழ்நிலையில் நாம் சரி எது தவறு எது, லாபமா நஷ்டமா, செய்யலாமா கூடாதா அப்படின்னு நாம் பிரித்து அறிய பகுத்து அறிந்து பார்க்க தெரியாமல் இருக்கும் பொழுது அதில் தெளிவே இல்லை.
ம் ம் ம்
அப்போது அந்த நிலையில் நாம் வந்து எதையானும் தீர்மானம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து சரியாக இருப்பதற்கு வந்து வாய்ப்பில்லை.
ம் ம்
அதனால அந்த தீர்மானிக்கும் சக்தியும் நிர்ணயம் பண்ணும் சக்தியும் நாம் வந்து நம்மை நம்மை பார்த்து கொண்டு இருக்குது, அதாவது இன்ட்ரோஸ்பெக்ஷன், இன்ட்ரோவர்ஷன் அப்படின்னு சொல்கிறது. எந்த அளவுக்கு அதை செய்து கொண்டிருக்கிறோமோ, ஏன்னா நமக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நாம் பார்க்கணும். அதாவது இப்போ புத்தியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த புத்தி வேலை செய்வதற்கு அதற்கு ஒரு மூலதனம் என்ன அப்படின்னா மனதில் உண்டாகும் எண்ணங்கள். இப்போ மனதில் வந்து ஒரு நல்ல தூய்மையான எண்ணம் உண்டாகுது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த எண்ணத்தை செயல்படுத்துவதற்கு புத்தியில் தெளிவு இருந்துச்சுன்னா, எந்தவித சந்தேகமும் இல்லாமல் இருந்துச்சுன்னா, அப்போ புத்தி உடனடியாக அந்த எண்ணத்தை செயல்படுத்திடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ஒரு தெரிஞ்சவங்க யாரோ இருக்காங்க, அவங்களுக்கு பண உதவி நீங்கள் வந்து செய்திருக்கிறீங்க முன்னாடி, ஆனாலும் வந்து அவங்க திரும்ப இன்னும் கொடுக்கல. ஆனால் அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை திரும்பவும் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க அந்த ஒரு உதவியை செய்வதற்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்கா, மனதில் வந்து நமக்கு ஒரு டவுட்ஃபுல்லான எண்ணங்கள் வரலாம். நம்ம மிந்தியே கொடுத்தோமே, அவங்க கொடுக்கல, இப்போ திரும்ப நாம் கொடுக்கலாமா அப்படின்னு அந்த மனதில் இந்த மாதிரி ஒரு குழப்பமான எண்ணங்கள் வரும்பொழுது, அந்த குழப்பத்தின் கூடவே அந்த காரியத்தை நம்ம ஈடுபட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் சரி, அது ஒரு தீர்வு தான். ஸோ இந்த குழப்பமான மனநிலையிலேயே நாம் ஒரு தீர்வை எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, அது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்க முடியாது, இருக்க முடியாது.
சரியானதாகவும் இருக்க முடியாது
ஏன்னா குழப்பம் அப்படிங்கிறப்ப என்னுடைய எனர்ஜி வந்து கன்ஃபியூஸ்டுனாக்கா நெகட்டிவாக இருக்குது, அதில் ஒரு பலம் இல்லை. அதனால நான் செய்யணும்னு ஒரு எண்ணம் வந்தாலும் கூட புத்தியில் வந்து ஸ்திரமான புத்தி ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், தூய்மையான எண்ணங்களோட புத்தியும் ஸ்ட்ராங்காக இது தான் சரி, இதை தான் நான் செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து எந்த முடிவாக இருந்தாலும் அதில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அது ரெண்டுத்துக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை இருக்குது, ஹார்மனி, கான்ஃப்ளிக்ட், உள்ளுக்குள்ளே ஒரு சண்டை கிடையாது எனக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ளே நான் சண்டைன்னா நெகட்டிவ் எனர்ஜி, அப்போ அது வந்து சரியாக நமக்கு வேலை செய்யாது. அதனால அந்த ஒரு இதை, அந்த ஒற்றுமையை மனமும் புத்தியும் சேர்ந்து செயல்படுற அளவுக்கு அந்த ஒற்றுமையை கொண்டு வராத வரைக்கும், என்னுள்ள இருக்கிற அந்த கான்ஃப்ளிக்டை நான் முடிக்காத வரை நான் வந்து தீர்ப்பு எடுக்கக்கூடாது. எடுத்தேன்னு சொன்னால் அப்புறம் நானே சில வாட்டி வருந்த வேண்டியிருக்கும். அப்போ நம்ம சிலப்போ சொல்வோம், அப்பயும் எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு இப்படி, ஆனாலும் நான் வந்து அதை கன்சிடர் பண்ணலை, நான் வந்து பரவாயில்லன்னு செஞ்சுட்டேன், இல்லை செய்யலை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம்.
அது அந்த சொன்னல, அப்பவே என் உள் மனசு சொல்லிச்சு நான் கேட்டிருக்கணும் அப்படின்னு. அப்போ உள் மனசுன்றது புத்தி.
புத்தி உள் மனசை வந்து மனசாட்சின்னு சொல்லலாம். மனசாட்சி வந்து எப்படின்னா புத்திக்கு வந்து பேக் போனாக இருந்து சப்போர்ட் பண்ணுது.
மனசாட்சினா நம்ம என்ன பண்ணோம்னா நமக்கு சரி தவறு நமக்கு வந்து காட்டும். ஆனா அது எப்படின்னா எந்த அளவு அந்த மனசாட்சியை வந்து நம்ம லைவா வச்சிருக்கிறோம், அதாவது எந்த அளவு அது சொல்றதெல்லாம் கேட்டு அதன்படி நம்ம நடந்திருக்கிறோம். ஏன்னா ஆத்மா அப்படின்னாலே அது சத்தியம், அதாவது அதுக்கு பொய்யே தெரியாது, உண்மைதான், அழியக்கூடிய எதுவுமே கிடையாது, நெகட்டிவ் எதுவுமே கிடையாது. ஸோ அப்போது இந்த மனசாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னாக்கா நம்ம இப்போ கூட ஏதானும் நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் எதிராளி என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னாக்கா என் சாட்சி நிலையில, சாட்சினாக்கா ரெண்டு பக்கமும் நான் சேரலை, நடுநிலையா இருக்கும் பொழுது தவறு எது சரி எதுன்னு தெளிவாக தெரியுது. அதுதான் அந்த மனசாட்சி அப்படின்னு சொல்றது. ஸோ அது வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. ஆனால் அது எப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் அது வந்து இன்னைக்கு அதனுடைய ஒரு பண்பையே இழந்த மாதிரி இருக்கு நமக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் சில்ட்ரன் பார்த்தோன்னாக்கா இந்த பள்ளி பருவ மாணவர்கள் ஒரு டீனேஜில் இருக்கிறப்போ அவங்களுக்கு இந்த சிகரெட் பிடிக்கிறது ஏதானும் ஒரு பண்ணணும், அவங்களுக்கு ஒரு டிஸ்கவரி மாதிரி இல்லை ஒரு எப்படி சொல்றது ஆர்வம் ஆ
கியூரியாசிட்டி, ஆர்வம் தெரிஞ்சுக்கணும், அந்த ஹீரோ அப்படி பண்றாரு, இதை குடிச்சு பார்த்தா என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி.
கியூரியாசிட்டி, என்ன பண்றது, எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆவல். அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா அது தவறுன்னு தெரியும், அப்பா பண்ணலைன்னு தெரியும், நம்ம வீட்டில் யாருக்கும் அந்த பழக்கம் இல்லைன்னு தெரியும். ஆனாலும் வந்து அந்த வயசுல வந்து ஒரு த்ரில், எல்லாரு கூடயும் சேர்ந்து பண்றது, இல்லை அது பண்ணா எப்படி தான் இருக்கும்னு அந்த மாதிரி. அப்ப என்ன பண்றாங்க, மனசாட்சி சொல்லுது, முதல் தரம் சொல்லுது தப்பு செய்யாத, ரெண்டாவது தரமும் அந்த பயத்தோடே தான் செய்வாங்க. அப்போ அந்த தெரியுது இல்லையா உள்ளுக்குள்ள அது தவறுன்னு. ஆனா என்ன பண்றோம், ஃப்ரெண்ட்ஸோட கம்பெனில அந்த ஒரு வயசினுடைய பாதிப்புனால செஞ்சிடுறாங்க. அப்போ மனசாட்சி வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், தூரம் வச்சுட்டு செஞ்சுட்டோம். இப்போ ரெண்டாவது தரம் கூட அந்த மனசாட்சி பேசும், நீ வந்து இதை செய்யாத, எப்படியா இருந்தாலும் அப்பாவுக்கு ஒரு நாள் தெரிஞ்சிரும், டீச்சருக்கு ஒரு நாள் தெரிஞ்சிரும் அப்படின்னு. ஆனால் அப்பயும் பரவாயில்ல, இந்த வயசுல எல்லா அப்பா கூட தான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நம்மளுக்கே ஒரு சமாதானம் சொல்லிட்டு திரும்ப கூட செஞ்சிருவாங்க. அப்போ அந்த மனசாட்சி என்ன ஆகுது, சொல்ல சொல்ல கேட்காத போது I am not using that conscience. அப்போ எனக்கு எனக்கு உதவி செய்யுது, அது வந்து என்னுடைய கார்டியன் ஏஞ்சல் மாதிரி. ஆனால் நான் அதை பக்கம் கேட்கல, அது சொல்றது கேட்கல. அப்போ என்ன ஆயிடுது, அது பேசுறதை நிறுத்திடுது. இப்போ நாம் ராஜயோகத்துக்கு வரும்பொழுது பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மாதிரி நாம் என்னென்ன தவறுகள், அதாவது ஆத்மா சத்தியமானது, உண்மையானது, அதற்கு பொருத்தமான விஷயங்களை தான் செயலாக்கணும். ஆனால் அந்த அறிவு இல்லாததுனால, சக்தி இல்லாததுனால அந்த விகாரங்களின் பிடியில ஆத்மா தவறான விஷயங்களை செய்யுது. ஆனால் பரமாத்மா வந்து இப்போ புரிய வைக்கிறார், சத்தியமான ஞானத்தை கொடுத்து எது சரி எது தவறுன்னு நமக்கு காட்டுறார்.
அப்போது அந்த புரிந்து கொண்ட பிறகு தியானத்தின் மூலம் புரிந்து கொண்டதை செயல்படுத்துவதற்கு சக்தியும் கொடுக்குறார். அப்போ நம்மளுடைய மனசாட்சி என்ன ஆகுதுன்னா மீண்டும் உயிர் பெறுகிறது. அப்போ that becomes the backbone. இதுதான் அந்த நமக்குள்ள நடக்கிற அந்த மெக்கானிசம். இதை வந்து நான் புரிந்து கொண்டு என்னுடைய அந்த உள் மனம்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, உள் மனம், மனசாட்சி, கான்ஷியன்ஸ், இதெல்லாம் வந்து வேற வேற வார்த்தைகள். பட் அதனுடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று தான். ஸோ அது என்ன சொல்லுது அப்படின்னு நாம் உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சப்தத்தை வந்து கேட்க வந்து பழகணும். சிலப்ப அதை இன்ட்யூஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு குறிப்பாக இதனால தான் இதனால தான் தெரியாது, ஆனால் அது செய்யாத, இப்போ நீ போகாத அப்படின்னு ஒரு குரல். நம்ம சிலப்போ வந்து அதை கேட்ச் பண்ணி செஞ்சுடுவோம், சிலப்ப தவற விட்டுருவோம். அப்போ நம்ம சொல்லுவோம், அப்பயே மனசாட்சி சொன்னுச்சு போகாத அப்படின்ட்டு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே நாம் கவனம் வைக்க ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவு இந்த சூட்சுமமான விஷயங்களை எல்லாம் வந்து நம்ம பிடிக்க கற்றுக்குவோம். கேட்சிங் பவர் அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த கேட்சிங் பவர் எப்படி நமக்கு அதிகரித்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாக்கா, எந்த அளவுக்கு நம்மளுடைய டச்சிங் பவர், அதாவது புத்தியை வந்து ஒரு விஷயம் கேட்கும்போது அந்த சரியான விஷயம் புத்தியை தொடணும். அப்போ நம்ம பகவானோட ஒரு லிங்க் வச்சு அவரை பல மாதிரி ஒரு உறவு முறைகளை நம்ம நினைக்கும் பொழுது எல்லாத்துக்கும் அவர்கிட்ட தானே நம்ம டைரக்ஷன் கேட்குறோம். அவர் டைரக்ஷன் கொடுக்குறார், ஆனால் எனக்கு வந்து அதை டச்சிங் பவர் எனக்கு வந்து இருக்கா? இப்போ நான் வந்து ஒரு ஃபோன் பண்ணணும் உங்களுக்கு, நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறேன். ஆனால் உங்களுடைய ஃபோன் வந்து பிஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து உங்களுக்கு வந்து என்னுடைய கால் வந்து கிடைக்காது, நான் ரீச்சே பண்ண முடியாது உங்களை. அதே மாதிரி என்னுடைய புத்தியில் எப்போ பார்த்தாலும் ஒரு மனசில் எப்போ பார்த்தாலும் எண்ணங்கள், நெகட்டிவ் எஸ்பெஷலி இந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப I am so busy, நிறைய எண்ணங்கள் இருக்குது. அப்போ இந்த டச்சிங் கிடைக்கிறது கூட என்னால் கேட்ச் பண்ண முடியல. ஸோ இந்த டச்சிங் பவர், கேட்சிங் பவர் ரெண்டுமே புத்தியோட சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்தை புத்தியும், அதாவது புத்தியில் இருக்கிற ரெண்டு விஷயங்கள் பகுத்தறிஞ்சு நிர்ணயம் பண்ணுறது. இப்போ நம்ம நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் இதை எப்படி கொண்டு வரணும், எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குற போது முதல்ல எதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய நேரங்களில் நாம் வந்து முதல்ல பகுத்து அறியணும். ஏன்னா இப்போ அதுக்கு என்ன ஒரு சிம்பல் காட்டுறது அப்படின்னாக்கா, ஒரு ஜுவல்லர் இருக்கிறார், பொற்கொள்ளர். அவர் வந்து தங்கத்தை வந்து ஒரு ஸ்டோன்ல வந்து இழைச்சு பார்த்துட்டே இருக்கிறார். அப்போ அது வந்து சரியானதா தவறானதா, தங்கம் தரம் நல்லா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிடுது. அப்போ அந்த புத்தியில தீர்மானிக்கும் சக்தி இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும், என்ன தீர்மானிக்கணும்னா, புத்தி வந்து நம்மளுடைய எண்ணங்களை வந்து முதல்ல பார்க்குது, பகுத்தறிஞ்சு பார்க்குது.
உரசி பார்க்கணும், பகுத்தறிஞ்சு பார்க்கணும்,
இந்த லாப நஷ்டம் ஆல் எல்லா ஆப்போசிட்ஸும் பார்க்கணும், பார்த்துட்டு பிரிச்சுடணும். அப்போ அவர் என்ன பண்றார் பொற்கொள்ளர், அதுல உரசி பார்த்துட்டு நல்ல குவாலிட்டியை மட்டும்தான் வச்சுக்கிறார், அதில் சரியில்லாத குவாலிட்டிலாம் தனியாக போட்டுடுறார்.
ம். ம்.
அந்த மாதிரி நானும் ஒரு சூழ்நிலையை சந்திக்கும்போது பல மாதிரி எண்ணங்கள் இருக்குது. ஆனால் அதில் நெகட்டிவான எண்ணங்கள், நெகட்டிவ்னு சொன்னால் எனக்கோ பிரத்தியாருக்கோ இல்லை சூழ்நிலைக்கோ சமுதாயத்துக்கோ சாதகம் இல்லாத எண்ணங்கள், நன்மை இல்லாத எண்ணங்கள், அதையெல்லாம் யா
ம். ம். நஷ்டப்படுத்தக்கூடிய இல்லையா, வலி வேதனை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நெகட்டிவ்.
ம் ஏன்னா இப்போ சில விஷயங்களில் பார்த்தோன்னா நாம் எடுக்கிற முடிவு வந்து நமக்கு சாதகமாக நல்லா இருக்கும், ஆனால் பிரத்தியாருக்கு வந்து கஷ்டமானதாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த வின் வின் சுச்சுவேஷன், ரெண்டு பேருக்கும் லாபம் இருக்கிற மாதிரி ஒரு முடிவை நாம் எடுக்கணும் அப்படிங்கிற போது இந்த நெகட்டிவு வேஸ்ட்டு இதையெல்லாம் நம்ம தள்ளிட்டு அந்த மீதி இருக்கிற எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்களில் என்ன வேல்யூஸ் இருக்குன்னு பார்க்கணும்.
ம். ம். ம்.
இப்போ வந்து நம்ம இந்த முதல்ல பார்த்த அந்த உதாரணத்தில் கூட அவர் வந்து என்ன பண்ணிட்டார், முதல்ல பணம் வாங்கிட்டு கொடுக்காம போயிட்டார் இல்லைங்களா.
ம். ம்.
அப்போது ரெண்டாவது தரம் அவருக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ நமக்கும் அவருக்கும் இருந்த பழைய உறவு முறை என்ன, நம்மளுடைய நம்பகத்தன்மை, நாம் வந்து ஈஸியாக யாரையும் சந்தேகப்பட்டுடுவோமா, ஈஸியாக யாரையும் வந்து தாழ்த்தி நினச்சிருவோமா, ஏமாத்திடுவாங்கன்னு நினச்சிருவோம் அப்படின்னா அவங்கள அவங்க மேலே நமக்கு ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்ட்டு அர்த்தம் இல்லையா, மதிப்பு இல்லை.
ம். ம். ஓகே. ம்ஹ்ம்.
அப்போது அந்த மாதிரிலாம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நாம் என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு முந்தி நாம் யோசனை பண்ணுவோம். அப்போ அந்த நமக்கு வந்து அந்த நம்பகத்தன்மை, ஏ என்ன பண்ணாலும் சரி அவங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால அப்படி இருந்திருக்கும், பரவாயில்ல இப்போ வந்து ஏதோ அவங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னு ரொம்ப ஒரு முடியாத காரணத்துக்காக கேட்குறாங்க, அவங்க கேட்குற முழு அமௌண்ட் நம்ம கொடுக்கலன்னா கூட ஓரளவுக்கு நம்ம கொடுப்போம், ஏன்னா நம்மளை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி நம்மளோட எண்ணங்கள் இருக்குன்னா, எனக்கு வந்து பிரத்தியார் எப்படி இருந்தாலும் கூட அவங்கள ட்ரஸ்ட் பண்ணுற, அவங்க மேலே நம்பிக்கை வைக்கிற அந்த குணம் என்கிட்ட இருக்குது.
ம். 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 ம்.
அப்போது இப்போ நான் என்னோட எண்ணங்களை பகுத்து அறிகிறேன் பாருங்களேன், கொடுக்கலாமா வேண்டாமான்னு.
ம். ம். ம்.
அப்போ அந்த மீதி இருக்கிற பாசிட்டிவ் தாட்ஸில் இந்த வேல்யூஸ் இருக்குது, ஹானஸ்டி, ட்ரஸ்ட் அப்படின்னு இந்த நேர்மையாக இருக்கிறது, நம்பகத்தன்மை, இந்த மாதிரி வேல்யூஸ் அந்த எண்ணங்களில் இருக்குன்னு சொன்னால் அது வந்து புத்திக்கு ஸ்ட்ரென்த்து.
ம். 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 ஓகே.
அப்போ சரியான ஆக்கப்பூர்வமான முடிவுகளை வந்து நம்ம எடுக்க முடியும்.
ம்.
இந்த மாதிரி நாம் பிரித்து அறிந்த பிறகுதான் நாம் என்ன பண்ணணும், பவர் டு ஜட்ஜ், அதாவது நிர்ணயிக்கும் சக்தி. நிர்ணயிக்கும் சக்தி என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னாக்கா, நாம் ஒரு தாட்டை டிசைட் பண்ணிட்டோம் இல்லையா, பகுத்து அறிஞ்சிட்டோம் இல்லையா, அந்த எண்ணத்தினுடைய தரத்தை வந்து பார்க்குது.
ம்.
தரம்னா the quality.
ம்.
இப்போ அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் என்ன அப்படின்னாக்கா தராசு படம் இருக்குது.
ம்.
தராசுல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்கள் வந்து கட்டப்பட்டிருக்கும், அந்த நீதி தேவதைக்கு கட்டப்பட்டிருக்கும்.
ம். நீதி தேவதையோட கண்கள். ம்.
அது ஏன் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பாகுபாடு இல்லாமல், ஏன்னா நம்ம கண்கள் திறந்துருக்குன்னு சொன்னால் நாம் எத்தனையோ விஷயங்களை பார்க்கலாம்.
ம்.
எனக்கு ஆனவங்களா, எனக்கு சொந்தக்காரங்களா, என்னுடைய மதமா, என்னுடைய இனமா, இப்படி பல மாதிரி பார்க்கலாம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் நம்முடைய கண்களை மறைத்து விடும்.
ம்.
அப்போது அது ஏன் அப்படி இருக்குன்னா, என்னுடைய புத்தி வந்து அட்ராக்ஷன் அதுலேருந்து ஃப்ரீயாக இருக்கணும்.
ம்.
எந்த ஒரு காரணத்துக்காகவும் யாருக்கிட்டேயும் என்னுடைய புத்தியானது ஒரு அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது,
ஒரு புறம் சார்ந்து இல்லாம நடுநிலையோட இருக்கணும். ஆ.
நடுநிலையோடு இருக்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து சிலப்போ நம்ம பயப்படுறோம் அப்படின்னு சொன்னால் கூட யாரானு என்னொன்று பண்ணிடுவாங்க நம்ம கொடுக்கல அப்படின்னாக்க அப்படின்னு ஒரு பயந்து கூட நம்ம சரின்னு ஒத்துக்கலாம்.
ம்.
அது கூட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தான்.
ம்.
அதே மாதிரி யாராச்சும் மிரட்டி கூட வாங்கலாம் இல்லைங்களா?
ம். அந்த நான் எடுக்க போகிற ஒரு முடிவு வந்து எனக்கு நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கலாம், இல்லை தீமை தரக்கூடியதாக இருக்கலாம்னு யோசித்து பார்த்துட்டு அதை அந்த நிர்ணயிக்கும் சக்தி வந்து ஆடிடக்கூடாது.
அந்த புத்தி வந்து இதுலேருந்து ஃப்ரீயாக இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி என்னுடைய சொந்த ஒப்பீனியன், அந்த நடக்கிற அந்த சூழ்நிலையை வந்து அதை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் இல்லைங்களா?
ம்.
நான் நினைக்கிறது அத்தனையும் சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால அகெயின் அந்த டிட்டாச்டு அப்சர்வர், பற்றற்ற பார்வையாளர் அப்படின்ற அந்த ஸ்திதியிலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம், நல்ல அழகான ரோடு, போகிறோம் போகிறோம் நிறைய போயிட்டுருக்கோம்.
ம். ம். ம்.
நமக்கு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல, மலை உச்சிக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
அப்போ அங்கேருந்து பார்க்கும்போது எப்படின்னா எல்லாமே தெளிவாக தெரியும்.
ம்.
ஒரு நல்ல ஒரு லென்ஸ் வச்சு பார்க்குற மாதிரி கிளியராக இருக்கும்.
ம். ம்.
எந்த பக்கம் ஊர் இருக்குது, எந்த பக்கம் கடல் இருக்குது, எங்கே மலை இருக்குது.
ம்.
அப்போ அந்த மாதிரி இந்த பற்றற்ற பார்வையாளர், அதாவது என்னுடைய சொந்த ஒப்பீனியன்லேருந்தும் கருத்தில் இருந்தும் நான் விடுபட்டு இருக்கும் பொழுது என்னால் தெளிவாக அந்த சூழ்நிலையை புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
அப்போ வந்து நான் பயஸ்டாக இருக்க மாட்டேன், எந்த பக்கமும் நான் வந்து சார்ந்து சொல்ல மாட்டேன், நடுநிலையான ஒரு விஷயமா இருக்கும்.
ம். ம். ஆ.
இதை மாதிரி வந்து நாம் பழகி பார்க்கணும். இது நாம் சரியான முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா எந்த அளவுக்கு நமக்கு ஆன்மீக ஞானம் புத்திக்கு இருக்கோ, ஏன்னா நமக்கு முடிவு எடுக்கிறதுக்கு ஜாஸ்தி நேரம் இல்லை.
ம்.
நிறைய நேரங்களில் நம்ம டக்குன்னு முடிவு எடுக்க வேண்டியதாக இருக்குது,
ம். சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய நேரம் செலவழிக்க முடியாது.
முடியல. ஆனால் வந்து அது ரொம்ப ஒரு ஒரு இக்கட்டான ஒரு டிசிஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நேரம் அந்த மாதிரி என்னை உடனடியாக முடிவு பண்ண ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுத்தாலும் கூட நான் வந்து வலுக்கட்டாயமாக நான் ஃபோர்ஸ் பண்ணிக்கக்கூடாதுன்னு.
ம்.
ஏன்னா அதனுடைய பாதகமும் இருக்கும், அது பெரிய முடிவு. அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு முடிவை நான் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த முடிவுனால என்னுடைய நிகழ்காலத்தில் என்ன லாப நஷ்டங்கள், எதிர்காலத்தில் என்ன ஆகும், இதனால ஒரு நாள் இந்த நாள் கடந்த நாள் ஆகிடும், கடந்த காலம் ஆகிடும்.
ம்.
அப்போது இது வந்து என்னுடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்கும், என்னை சுற்றி இருக்கிறவங்களை எப்படி பாதிக்கும் அப்படின்னு இந்த மூன்று காலங்களையும் உணர்ந்து நான் வந்து அந்த சுச்சுவேஷனை பார்க்கும் பொழுது, இவ்வளவு கவனம் நான் கொடுக்கும் பொழுது எனக்கு வந்து சரியான ஒரு தெளிவு பிறக்கும்.
ம். ம்.
அதன் பிறகு நான் வந்து முடிவெடுத்தேன் அப்படின்னு சொன்னாக்கா சரியான ஒரு முடிவாக இருக்க முடியும்.
அதாவது நம்ம ஒரு பிரச்சனை இருக்கும்போது இல்லை ஒரு சூழ்நிலை மாறாக இருக்கும்போது உணர்ச்சி வசப்படாமல், ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்னா நம்மளால் பகுத்தறிய முடியாது.
ஆமாம்,
அப்போது அந்த சமயத்துல வந்து நம்ம உணர்வுகளை வந்து அமைதிப்படுத்திட்டு அப்புறம் தான் அதை யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தீர்வு காண போகணும் அப்படின்றீங்க.
ஆமாம் இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக சொல்லுவாங்க இல்லையா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு.
ம். புத்தி மட்டு. ம்.
இப்போ ஆத்திரம் வந்து அது ஒரு நம்மளோட இயல்பான நிலை இல்லை, பாதிச்சடைஞ்சிரும்.
ம்.
அதனால நாம் அதை வந்து கொஞ்சம் கூல் டவுன் ஆகி அப்புறமா மெதுவாக நம்ம வந்து யோசிச்சு முடிவெடுக்கலாம்.
ம். அதனால தானே சொல்லுவாங்க, கோபப்படும் போது முடிவெடுக்காத, அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது எந்த வாக்கும் கொடுத்துறாத இல்லையா?
ம். ஆமாம்.
இமோஷனல் ஸ்டேட்ல இருக்கும்போது ரெண்டுமே தவறாகலாம் அப்படின்னு சொல்றது அதனால தான் போல.
ம். ஆமாம்.
ம்.
அதனால ஸோ அப்போது இந்த அளவுக்கு வந்து இந்த அளவு உள்ளே நடக்குது, நாம் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறப்போ, அப்போ எப்படி வந்து இந்த ஒரு ப்ராசஸை வந்து நம்ம வேகப்படுத்தலாம், விரைவாக குயிக்காக எப்படி கிளியர் டிசிஷன், ஒரு எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இல்லை, தெளிவான ஒரு கருத்து அப்படி நம்ம எடுக்க முடியும்.
ம். ம். ம்.
ஏன்னா சில நேரங்களில் நமக்கு நாம் எடுக்கிற முடிவுக்கு மற்ற யாருமே கூட ஒரு சப்போர்ட் இருக்காமல் இருக்கும். எல்லா நேரத்துலேயும் உண்டு.
சில சமயங்கள்ல அப்படி அ, நடக்கிறது உண்டு.
நம்ம இப்போ ஒரு ஒரு மாணவன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹ்ம்.
இப்போ நம்மள பார்த்தீங்கன்னா முந்தி வந்து அப்பா டாக்டரா பையன் டாக்டர், அப்பா இன்ஜினியர் இன்ஜினியர், இப்படியே போயிட்டு இருந்தது.
ம். ம்.
ஆனால் இப்பெல்லாம் வந்து குழந்தைங்க எப்படி கோர்ஸ் டிசைட் பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப இப்போ ஒரு வேகமான ஒரு ந வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லாமே வேகமாக போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
அப்போ அவங்க வந்து எப்படி சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, குறைந்த காலத்திலேயே எப்படி வந்து ஒரு வெற்றியாளராக இருக்க முடியும் எல்லா விதத்துலேயும்.
ம்.
எக்கனாமிக்கலாக நான் நிறைய சம்பாதிக்கணும், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் வேணும், ஜாபில் நல்லா செட்டில் ஆகணும், இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய இருக்குது.
ம். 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 ம்.
ஒரு அப்போது அவங்களுக்கு அந்த நிக்கு நின்று அது நடக்க அந்த பொறுமை கிடையாது முந்தி மாதிரி.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டிசிஷன் பண்ணும்பொழுது அப்பா படித்தா நான் அதையே படிக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு வந்து இப்போது லாவில் போனால் எனக்கு நல்லா சம்பாதிக்கலாம், ஃபைனான்ஸ் பண்ணால் நான் நல்லா சம்பாதிக்கலாம், எனக்கு வந்து குயிக் மணி வேணும், நான் வந்து இன்ஜினியரிங் அதெல்லாம் இப்போ ஓல்ட் டேட்டட் ஆகிடுச்சு, அதெல்லாம் பண்ண நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னா அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ ஃபேமிலியில் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து அவங்கள அம்மா அப்பாவை தொடர்ந்தே பசங்க வர ஒரு மாதிரி ட்ரெண்ட் இருந்துச்சுன்னா, this is very fearful for parents.
ம்.
இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறானே, நம்ம எல்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறோமே, இது நம்ம தெரியாத ஃபீல்டு, நம்ம கைட் பண்ண முடியாது அப்படின்னு அவங்களுக்கு பயம் இருக்கலாம்.
ம். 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 ஆமா.
ஆனால் இந்த பையன் வந்து ஒரு துணிச்சலாக ஒரு முடிவு அப்படின்னு சொல்லு, யார் சப்போர்ட்டும் கிடையாது, நாளைக்கு வந்து நான் யார்கிட்ட போய் என்ன பேச முடியும் அப்படி அப்படின்னு ம் ம் ஸோ அந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிற சூழ்நிலையெல்லாம் வரும்பொழுது நாம் நல்லா இந்த அளவுக்கு தெளிவோடு நாம் வந்து சிந்திச்சிட்டோம், மூன்று காலங்களை உணர்ந்து அது மாதிரி யார் என்ன பண்ணியிருக்கா, மார்க்கெட்டில் என்ன இருக்குது, நமக்கு என்ன வேணும், இதெல்லாம் நல்லா ஆராய்ஞ்சு நம்ம முடிவெடுத்த பிறகு என்ன முடிவாக இருந்தாலும் எனக்கு எந்த சப்போர்ட் இல்லைன்னாலும் நான் வந்து தைரியத்தோடு அதில் போகணும்.
ம். அப்பவே சொன்னோமே நாங்க, கேட்காம போயிட்டியே நீ அப்படின்னு சொல்றது தான் முதல்ல ரெடியா இருப்பாங்க எல்லாரும். ம். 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 ம்.
போய் கடைசி வரை அந்த கோலை வந்து நான் அச்சீவ் பண்ணணும்.
ம்.
அதற்கு பல மாதிரியான சோதனைகள் வரலாம்.
ஆனால் என்னுடைய புத்தி தெளிவான நிலையில் எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னாக்கா மனசில் குழப்பம் வராது.
ம்.
ஸோ அந்தளவுக்கு இந்த ரெண்டு சக்திகளும் ரொம்ப இணைந்து வந்து வேலை செய்யுது.
ம். அதாவது கிட்டத்தட்ட சைமல்டேனியஸ்ல தொடர்ந்து, அதாவது ஒரே சமயத்துல ரெண்டையும் நம்ம அ ரெண்டு சக்தியும் பிரயோகிச்சு தான் ஒரு முடிவெடுக்க வரணும்.
இப்போ நமக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லாததால் இது ஒரு புது இன்ஃபர்மேஷன் இல்லைங்களா?
ம். ம்.
அதனால நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ ரீசெண்டாக இந்த வீக்கோ இல்லை போன வாரமோ கடன் நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து நாம் இந்த மாதிரி ஒரு டிஸ்கிரிமினேட், அதாவது பகுத்து அறிஞ்ச பிறகுதான் முடிவு எடுத்தோமா அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம்.
ம். ம். ம்.
அப்போ அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அதை மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்த்தோன்னா நமக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போது அந்த ஒரு விஷயத்தை இப்போ நான் கொண்டு வரணும்.
ம்.
சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நான் பகுத்தறிந்து விட்டு முடிவெடுக்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி கோபத்தையும் அப்படிதான். இன்னைக்கு நான் வந்து கோபப்பட்டு பேசிடலாம், நாளைக்கு வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாமே வந்து நான் தான் ஹேண்டில் பண்ணணும் இல்லைங்களா?
ம். ம்.
நான் தானே கோவப்பட்டேன்.
ம்.
அதனால ஒரு நிதானத்தோட நாம் செய்யும்போது நிச்சயமாக நம்மால் வந்து கோபத்தை வெல்ல முடியும்.
ம். ம். கோபத்தை வெல்ல முடியும். ம்ஹ்ம். ரொம்ப அழகா அற்புதமான உதாரணங்களோட டே டு டே லைஃப்ல எப்படி நம்ம வந்து பகுத்தறிஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா அறிஞ்சு புரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா ஒரு தீர்மானத்துக்கு போகணும், உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ம்.
ரொம்ப நன்றி சிஸ்டர். இனி ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
நேயர்களே, பிரச்சனைகள் அதிகமாகும் போது அமைதியாக இருந்து உணர்ச்சி வசப்படாமல் பிரச்சனை என்ன என்று புரிந்து கொண்டு என்ன மாதிரி செய்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையும் யோசித்து பார்த்த பிறகு முடிவெடுப்பதுதான் உசிதமானது. அதுதான் சிறந்தது. அப்படி செய்தால் தொடர்புகளும் உறவுகளும் முறியாமல் பாதுகாக்க முடியும், கோபத்தை வெல்ல முடியும் என்று அறிந்து கொண்டோம். மீண்டும் இனி ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.